அம்மா, நான் ரொம்ப பயந்துகிட்டே இருந்தேன். எனக்கு உயிர் போய் உயிர் வந்துச்சு. எங்கடா இன்னியோட நம்ம கதை முடிஞ்சிருமோன்னு நினைச்சேன். ஆனா நல்ல வேலை, அண்ணன் என்ன கோர்ட்ல மாட்டி விடல.
கொஞ்சம் வாய மூடிட்டு அமைதியா இருக்கியா? நீ பண்ணி வச்ச இந்த கிறுக்குத்தனத்தினால என்னால கம்பீரமா பழைய மாதிரி யார்கிட்டயும் பேசக்கூட முடியல. இங்க பார், இந்த வீட்ல செவுத்துக்கு கூட காது இருக்கு. அதனால ஒரு விஷயத்த பேசுறதுக்கு முன்னாடி நம்மள யாராச்சும் கவனிக்கிறாங்களான்னு சுத்தி முத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி விஷயம்லாம் பேசவே ஆரம்பிக்கணும்.
மா, அதான் பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிச்சுல, இன்னும் எதுக்கு நீங்க பயந்துகிட்டே இருக்கீங்க?
எந்த பிரச்சனையுமே முழுசா முடியல சந்தோஷ், இனிமேதான் ஆரம்பிக்கவே போகுது.
என்னம்மா சொல்ற? நீ என்ன சொல்ல வரன்னு எனக்கு எதுவுமே புரியல.
சில விஷயத்த நீ புரிஞ்சுக்காமலும் தெரிஞ்சுக்காமலும் இருக்கிறது தான் உனக்கு நல்லது. ஏற்கனவே நீ பண்ணி தொலைச்ச இந்த விவகாரம் பெருசா விஸ்வரூபம் எடுத்துருச்சு. சிவாவோட கை கால்ல விழுந்து கெஞ்சினதுனாலதான் அவன் ஏதோ உனக்காக இறக்கப்பட்டிருக்கான். இந்த நேரத்துலதான் நாம ரொம்ப கவனமா இருக்கணும். ஒருவேளை ஏதாவது தப்பாயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நாம பெரிய பிரச்சனையில போய் மாட்டிப்போம். அதனால இனிமே இந்த விஷயத்த சும்மா கிண்டி கிளறிட்டு இருக்காத, இதோட விட்டுரு. ஏதோ தலைக்கு வந்தது தலப்பாகியோட போயிடுச்சுன்னு நினைச்சுக்கிட்டு தயவு செஞ்சு இனிமே எந்த கிறுக்குத்தனமும் பண்ணாம அமைதியா இருக்கிறதுக்கு மட்டும் பாரு.
ம்.
என்ன அம்மாவும் பிள்ளையும் சேர்ந்து அடுத்து ஏதோ பெருசா பிளான் பண்றீங்க போல.
ஐயோ, அப்படியெல்லாம் இல்ல சிவா, நான் உன்னோட அம்மா சிவா. எல்லா விஷயத்திலையும் நீ என்ன தப்பாவே நினைக்கிற பாத்தியா?
என்னடா எல்லா உண்மையும் தெரிஞ்ச அப்புறம் கூட கோர்ட்ல நம்மளை மாட்டி விடலன்னு நினைச்சு சந்தோஷப்படுறீங்களா?
ஆமா சிவா, தான் ஆடாவிட்டாலும் தன்னோட சதா ஆடுன்னு சும்மாவா சொன்னாங்க? அவன் என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் உன்னோட தம்பி தானே அவன். இனிமே இந்த மாதிரி ஒரு வேலையை அவன் பண்ணவே மாட்டான். அவன் எனக்கு சத்தியம்லாம் பண்ணி கொடுத்துருக்கான் சிவா.
அவன் சத்தியம் பண்றானோ இல்லை சக்கரை பொங்கல் பண்றானோ அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. ஆனால் இதுதான் நான் உங்களுக்கு கொடுக்குற ஃபைனல் வார்னிங். இன்னொரு தடவை இந்த கும்பலோட நீ பேசுறது இல்லை அவங்களோட திரும்ப பழகிறத பார்த்தேன், அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன். நீ என்னோட தம்பிங்கிறதுக்காக உனக்கு ஒரே ஒரு முறை தான் என்னால் எக்ஸ்கியூஸ் கொடுக்க முடியும். அன்னைக்கு சிலை கடத்தினப்ப நீ அவங்களோட இல்லை, அதுதான் உன்னோட நல்ல நேரம்.
உனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது, ஆனால் ஏதோ ஒன்றை காப்பாற்றி விட்டுருச்சு. ஏன்னா இது கூட டெம்பரவரி தான். அம்மா, உங்கள் பையனுக்கு நல்லா புத்தி சொல்லுங்க. இனிமே இந்த பிரச்சனையில் அவன் மாட்டாமல் இருக்கணும்னா அது அவனோட கையில் தான் இருக்கு. அதையும் மீறி இவன் திருந்தலைன்னா அதுக்கப்புறம் இந்த உலகத்தில் யார் நினச்சாலும் உங்கள் புள்ள சந்தோஷ காப்பாற்ற முடியாது. அதனால் உங்கள் பிள்ளைய நல்லா பார்த்துக்கோங்க. ம்.